படம் வேற மாதிரி இருக்கு bro, பயங்கரமா இருக்கு. இதெல்லாம் தலை ஃபேன் இவனே வந்து கத்துறான் பாருங்க. இதெல்லாம் தேட்டருக்கே போக மாட்டேன், இவனே வந்து கத்துறான் பாத்துக்கோங்க. என்ன தோனி கத்த மாட்டான், தலை பீசிய போட கூட ஏந்தி கத்துறான். நான்லாம் தளபதி ஃபேன் தான் ப்ரோ, ஆனா தலையை பிடிக்கும். படம் செம்மையா இருக்கு, மாசா இருக்கு.
ப்ரோ, சில பேர் நல்லா இல்லைன்ற மாதிரி.
அசிங்கமா கேட்பேன், நல்லா இருக்கு சொல்றேன். வந்து இங்க வந்து பேச நல்லா இருக்கு, எவன் சொன்னா நல்லா இருக்குன்ட்டு. சூப்பரா இருக்கு. அவன் வேணாம் ப்ரோ, நான் சென்சார் பண்ணி நீங்க போட்டுருவீங்க. நான் இல்லைன்னா பச்சை பச்சா வாங்கி வந்து அவனை பார்த்தேன் எனக்கு ப்ரோ. அவன் சர்க்கார் மெசேஜே கேவலமா இருக்குன்னு சொன்னான் ப்ரோ. அவன் இது எப்படி நல்லா இருக்குன்னு சொல்லுவான். அவனெல்லாம் நீங்க ஒரு கன்சிடர் பண்ணாதீங்க ப்ரோ. படம் சூப்பரா இருக்கு, கன்ஃபார்ம் போய் பாருங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சூப்பரா யாரெல்லாம் போய் பார்க்கலாம் ப்ரோ. படத்துல எந்த ஒரு மாதிரி போர் அடிக்கிற மாதிரி இல்ல, லாகிங்கா இல்ல, எதுவுமே இல்ல ப்ரோ. சூப்பரா இருக்கு ப்ரோ.
படம் பயங்கரமாக வந்தபோது படம் நல்லா இல்லைன்னு நினச்சி தான் வந்தோம். அதான் பின்னிட்டார் படத்தை. நான் அஜித் ஃபேன் ஆக்சுவலாக.
அஜித் ஃபேன் ஆக்சுவலாக, பட் இருந்தாலும் எதுக்காக வந்தேன்னா அது ஏகே ரெஃபரன்ஸ்க்காக தான் வந்தேன். பட் இங்கே வந்து பார்த்தா செதுக்கி வச்சிருக்காங்க. இந்த பைக் ஸ்டண்ட் அது இதுன்னு செதுக்கி வச்சிருக்காங்க. ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. நிறைய சர்ப்ரைசஸ் இருக்கு. மெயினாக த்ரிஷா டான்ஸ் ஆடுறது தான் ரொம்ப ஹாட் அண்ட் வேற லெவலில் இருந்தது.
தலையோட டைலாக் ஏதோ வருதுன்றாங்க, அந்த மாதிரி.
இல்லை சத்தியமாக குடிக்க மாட்டேன் சொல்கிறேன். ஒரு டைலாக் தான். பட் லாஸ்ட் கிளைமேக்ஸில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும்.
எஸ்கே வராருன்றாங்க.
எஸ்கே ஆமாம், ரெண்டு செகண்ட்.
ப்ரோ, இப்போ ப்ளூ சட்டை மாறன் படத்தை கழுவி ஊத்திருக்காரு. கிரேட்டஸ்ட்.
அவருக்கு வேற வேலை இல்லை ப்ரோ, அறிவு இல்லை அவருக்கெல்லாம்.
யாரு
அவர் ப்ளூ சட்டை மாறனுக்கு தான் அறிவே இல்லை. பார்க்காமலே சொல்லுவார், இல்லை பார்த்து கூட சும்மா புளிப்புக்காக சொல்லுவார். அதெல்லாம் மண்டையில் மூளை இருக்கா இல்லை வேற எதாவது இருக்கான்னு தெரில. என்னைக்கு வேணா போகட்டும்.
ஃபேமிலியோட படம் பார்க்கலாம்.
பயங்கரம் பார்க்கலாம்.
ஃபேமிலியா?
இந்த கமர்ஷியல் ப்ராப்பர் கமர்ஷியல் படம்,
மங்காத்தா அடுத்தது இதுதான் பெஸ்ட்டு வெங்கட் பிரபுக்கு.
ஓகே
முக்கியமான படம் கெரியரில். அந்த மாதிரி
ஓகே. மியூசிக் அதெல்லாம்
மியூசிக் யுவன் கலக்கி விட்டாரு.
மியூசிக்
பிஜிஎம் மெயின், அதான் செதற விட்டாரு. அந்த மட்டப்பாட்டு தான் மெயின், த்ரிஷாக்காக தான் மெயின்.
ஓகே thanks.
அநேக
எல்லா ஃபேன்ஸும் வந்து பார்க்கலாம், யாருமே இல்லை, எல்லாருமே. முக்கியமாக தோனி ரசிகர், சிஎஸ்கே மேட்ச்.
மெயினாக விஜயகாந்த் இழுத்தது ரொம்ப பெரிய விஷயம். அது அவரை ரொம்ப மிஸ் பண்ணுறோம். பட் இருந்தாலும் அவரை கொண்டு வந்தது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு, அது ரொம்ப பெரிய விஷயம் தான். அதுவும் நிறைய சர்ப்ரைசஸ் இருக்குது, அதான் மெயினே படத்தில்.
ப்ரோ உண்மையிலே வேற லெவல் ப்ரோ. நான் எதிர்பார்க்காத சீன்லாம் அப்போ செம்ம இன்ட்ரெஸ்ட் ப்ரோ. உக்காந்ததுலேயும் ஏஞ்சிக்கிற வரைக்கும் அன்எக்ஸ்பெக்டட்.
ஏதாவது மெசேஜ் இருக்கா ப்ரோ படத்தில்?
கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கணும். மெசேஜ் நிறைய இருக்கு ப்ரோ, வந்து பாருங்க. நிறைய சஸ்பென்ஸு, நிறைய அன்எக்ஸ்பெக்ட் சீன்ஸ்லாம் இருக்கு ப்ரோ.
ப்ரோ, ப்ளூ சட்டை மாறன் படத்தை திட்டிருக்காரு. இந்த
அவர் எந்த படத்தை திட்டாம இருக்காரு ப்ரோ? அவர் ஏதாச்சும் ஒரு படத்தை திட்டாம இருக்காரா? அவரோட வேலை அப்படி. பட் படம் உண்மையாலே சூப்பர் ப்ரோ.
தளபதியோட ஆக்டிங் லெவல்லாம் அந்த படத்தில்.
ஆக்டிங், தளபதி ஆக்டிங் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. நான் ஒரு நார்மலாக தளபதி ஃபேன் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. தளபதி டான்ஸ் இதில் வேறு லெவலு, ஆக்டிங் சூப்பர். கிளைமேக்ஸ்லாம் அன்எக்ஸ்பெக்டட் ப்ரோ. லாஸ்ட்டில் ஒரு மாதிரி முடிச்சிருக்கேன். மறுபடியும் போகணும்னு நினைக்கிறேன். Thanks bro.
ஓடிடியில மட்டும் பாத்துறாதீங்க, தயவு செஞ்சு போய் தியேட்டர்ல பாருங்க.
Bro worth bro.
படம் பயங்கரமா இருக்கு.
Theatre experience சொல்றான் பாருங்க ஃப்ரெண்டு, பங்கமா இருக்கும் ப்ரோ. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் போய் பார்க்கலாம். ஓடிடி டெலிகிராம்லாம் வேணாம் ப்ரோ, நல்லா இருக்காது. ரெக்கமெண்டட் அவள் தான் ப்ரோ. Thanks bro.
ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ.
சூப்பரா பார்க்கலாம் ப்ரோ, தாராளமா பார்க்கலாம் ப்ரோ.
3 hours.
உங்களுக்கு எப்படி இல்லை ஸ்லோவாக
போனதே தெரியல ப்ரோ. 3 மணி நேரம் நான் எப்போதான் இப்போதான் வந்தேன்ற மாதிரி இருக்குது. ஆனா ஸ்டார்டிங் சீன் மட்டும் விட்டேன் ப்ரோ. விசில் போடு.
உங்களுக்கு விண்டேஜ் தளபதி பிடிச்சிருந்தா அப்பா தளபதி பிடிச்சிருந்தா?
எனக்கு தளபதியே பிடிச்சிருக்கு ப்ரோ. அதுதான் ப்ரோ.
தளபதியே.
தளபதி தான் ப்ரோ எப்பவுமே.
சாங் அப்போ சொல்லுங்க ப்ரோ.
ப்ரோ
சாங்ஸ் அப்போ நிறைய கேமியோஸ் வராங்களே,
சாங்ஸ் அப்போல்லாம் வைப்பு சூப்பரா இருந்துச்சு ப்ரோ. பங்கமா அதுதான் ப்ரோ.
படம் ஹிட் அடிச்சிருமா ப்ரோ?
சூப்பரா வச்சிரும் ப்ரோ.
டோட்டலாக 1000 கோடி அடிச்சிருமா?
கவலையா வேணாம் ப்ரோ. யுவன் பிஜிஎம் சூப்பரா போட்டாங்க ப்ரோ. மங்காத்தா பிஜிஎம்லாம் சரியா இருந்துச்சு ப்ரோ. அவ்வளவுதான்.
கிளைமேக்ஸில் அதை எதிர்பார்க்குறீங்க?
எல்லாம் வைப்பு எல்லாம் கத்துறானுங்க ப்ரோ.
ப்ரோ எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
மூவி ஓகே, ஒன் டைம் வாட்சபிளா இருக்கு.
ஏதாவது மெசேஜ் இருக்கா படத்தில்? இல்லை கமர்ஷியலாக
அந்த மாதிரி எதுவும் இல்லை. பாலிவுட் மூவிஸ் எல்லாம் பார்க்குற மாதிரி okay, good. One time வச்சுக்கோங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஆ,
மியூசிக் அதெல்லாம்
மியூசிக் மற்ற விஜய் படங்களெல்லாம் பார்க்குற மாதிரி பெருசாக எதுவுமே இல்லை. குட், ஓகே.
தலையோட வாய்ஸ் வருதுன்றாங்க, அந்த மாதிரி ஏதாவது?
அந்த மாதிரி எதுவுமே பார்க்க.
செகண்ட் டைம் தான் ப்ரோ பார்க்குறேன். சூப்பராக நல்லா இருக்கு.
தளபதியோட ஆக்டிங் இந்த படத்தில்?
ஆக்டிங்லாம் நல்லா சூப்பராக தான் ப்ரோ பண்ணியிருக்காங்க.
டபுள் ஆக்டிங்
ஆனால் லியோ அளவுக்கு இல்லை ப்ரோ. லியோ அளவுக்கு இது பார்த்தேன், ஆனால் லியோவுக்கு இல்லை.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ப்ளூ சட்டை மாறன் படத்தை ரொம்ப திடீர்னு ப்ளூ சட்டை மாறன் படத்தை கழுவி ஊற்றிருக்காரு.
புரியல ப்ரோ. ஆ ப்ரோ, அவன் எந்த படத்தை தான் ப்ரோ புகழ்ந்து பேசியிருக்கான்?
கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல்
நீங்களே சொல்லுங்க. அவனுக்காக ஒரு தனியாக படம் எடுக்கணும். அவன் எந்த படத்தை தான் தனியாக பேசியிருக்கான்? அவன் சொல்லி தான் ப்ரோ இருப்பான். அவனுக்கு ஸ்கூதி ப்ரோ, அது
ப்ரோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு படம்?
நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஒர்த்து ப்ரோ.
ஃபேமிலியோட பார்க்கலாமா ப்ரோ?
ஃபேமிலியோட பார்க்கலாம். ஃபேமிலி சீன்லாம் நிறையா இருக்கு. ஒர்த்து, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
மெசேஜ் ஏதாவது இருக்கா படத்தில்?
அதான் ஃபியூச்சரை பற்றி சொல்கிறாரு அவர் கொஞ்சம்.
தளபதியோட ஆக்டிங் அதெல்லாம் இந்த படத்தில் Double acting
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆ double triple இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காரு.
நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு இருக்கா?
தெரில, நம்மளுக்கு பிடிச்சிருக்கு.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
நல்லா இருக்கு.
உங்களுக்கு
சூப்பராக இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம், குழந்தைங்களோட வந்து பார்க்கலாம். Thank you.
எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணலாம்.
3 மணி நேரம் படம், 3 மணி நேரம் படம் உங்களுக்கு அப்படி ஸ்லோவாக போகிற மாதிரி தெரிஞ்சுதா இல்லை டைம் தெரிஞ்சுதா?
புரியல. ஸ்லோவா போற மாதிரிலாம் ஒண்ணுமே தெரியல. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. வந்தோம், தளபதியை பார்த்தோம், போனோம்.
வந்தோம் என்டர்டைன்மெண்ட் பண்ணால் ஜாலியாக இருந்தோம்.
அப்புறம் வந்தோம், ஜாலியா இருக்கும், அவ்வளவுதான்.
வந்தோம் என்டர்டைன்மெண்ட் பண்ணோம் ஜாலியாக இருந்தோம்.
இதுல வேற என்ன இருக்குது? நான் நேத்தோ போய் பார்த்தேன், இன்னைக்கு போய் பார்த்தேன்.
உங்களுக்கு சாங்ஸ் பொறுத்த வரைக்கும் எந்த சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்?
சாங்ஸ் எல்லாமே தான் நல்லா இருக்கு. ஸ்பார்க் மட்டும் கொஞ்சம் லைட்டா கடுப்பா இருக்கு.
ஏன் ப்ரோ, எது
விஷுவல்ஸா பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. அது அவ்வளோவா தளபதிக்கு ஏற்ற மாதிரி இல்லை சாங்.
கனெக்ட் ஆகலையா?
மற்ற சாங்கெல்லாம், மற்ற சாங்க வேற level. அதுல சர்ப்ரைஸ் இருக்கு, நான் சொல்ல வேணாம், நீ போய் தேட்டரில் போய் பார்த்துக்கோங்க.
Yuvan sir music bro
ஆ Yuvan music நல்லா இருக்கு ப்ரோ. லாஸ்ட்டாக ஒரு பிஜிஎம் ஒன்று வந்தது, தேட்டரே தெருக்கி விட்டாங்க.
theatre தெரியும்.
ஆ தெருக்கி விட்டாங்க ப்ரோ.
ஓகே.
கேப்டன் விஜயகாந்த் வந்தது.
ஆ வந்தார் வந்தார். ஆக்சுவலாக ஏ யூஸ் பண்ணாங்க, நல்லா இருந்தது.